சமயவல்லி உடனுரை நாகநாத சுவாமியுடைய ஆலயத்தின் பிரதி 15 நாட்களுக்கு ஒரு முறையாக திரையோதசி திதி என்று பிரதோஷ தினமானது நாம் செய்து வருகின்றோம். தை மாதத்தினுடைய பிரதோஷமானது நிறைவு பெற்றது. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய ஆலயத்திலே எல்லா விசேஷங்களும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
எண்ணெய் தெளிச்சு கொடுமா.
அதனுடைய வாயிலாக நாளை மறுநாள் தைப்பூச நிகழ்ச்சி, கடம்பன் இடும்பனுக்கு அருள்பாலித்த காட்சியான பால் குடம் எடுப்பவர்கள், பன்னீர் குடம் எடுப்பவர்கள், இறைவனுக்கு தண்டாயுதபாணிக்கு காவடி ஏந்தி சாத்துப்படி செய்யக்கூடிய பழனி ஆண்டவர், நமது திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆண்டவருக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அறுபடையிலே ஞானஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் தண்டபாணி. அவருக்கு காவடி ஏந்தி எல்லோரும் சமர்ப்பணம் செய்யக்கூடிய நாள் தைப்பூசம். இந்த உத்தராயண புண்ணிய காலம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இறைவன் சூரிய பகவானை முன்ன நிறுத்தி நம்ம செய்யக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலும் இந்த உத்தராயண புண்ணிய காலம், அதாவது ஆடி முதல் ஆனி வரை, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, 6 மாதம் தட்சிணாயனம். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, 6 மாதம் உத்தராயணம். இந்த உத்தராயணத்துல தான் நம்ம ஊர்ல எல்லா விசேஷங்களும் செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன். கும்பாபிஷேகம் பண்றதா இருக்கட்டும், கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், கிரகப்பிரவேசம் பண்றதா இருக்கட்டும். ஏன்னா சூரிய பகவான் பரிபூர்ணமாக நேர் திசையை நோக்கி உதிக்கக்கூடியது. 3 விஷயத்தை இதுல சொல்றாங்க. ரங்கநாதர் பெருமாள் நம்ம திசையை நோக்கி படுத்திருக்கக்கூடிய காலகட்டம் தட்சிணாயனம். இப்ப எழுந்து வடக்கு திசையை நோக்கி காலகட்டம். பெருமாளை எப்படி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா பாதத்திலிருந்து தரிசனம் பண்ணணும். அவருடைய காலடியிலிருந்து திருவடியை பார்க்கணும். சிவபெருமான திருவடியிலிருந்து பாதத்தை பார்க்கணும். இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் திருவடியான தட்சிணாயன புண்ணிய காலத்துல ரங்கநாதர் இப்படி படுத்திருக்கிற சிறப்பை விட அவர் இப்படி படுத்திருக்கக்கூடிய சிறப்பு உத்தமம் அப்படின்னு சொல்லி உத்தராயண புண்ணிய காலங்களை நமக்கு ரொம்ப விசேஷமா செய்வாங்க. வைணவருடைய வழிபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தம உத்தராயண புண்ணிய காலம். சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்யக்கூடிய சைவர்களுக்கு பகவான் இந்த திசையை நோக்கி வடக்கு திசையை நோக்கி உதிக்கக்கூடிய காலகட்டம். ஏன் வடக்கு திசையை நோக்கி? நம்ம பக்கம் உதிச்சாதானே விசேஷம் அப்படின்னு சொன்னா, நமக்கு எல்லா திசையிலையும் உகந்த திசை வடக்கு. ஏன்னா கைலாசம் அங்கதான் இருக்கார். அந்த கைலாச இமயமலையை சாட்சியா வச்சுதான் எல்லா ஆலயத்துல எல்லா வழிபாடு எல்லாமே நடக்கும். அதனாலதான் கோவில்ல வந்து கொடிமரத்துல கீழே விழும் பொழுது வடக்கு திசையை நோக்கி விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னா, வடக்கே இருக்கக்கூடிய கைலாசத்துக்கு நம்மளால போக முடியும், போக முடியாது. ஆனா இங்க இருந்து அவரை வணங்குகின்றோம் அப்படிங்கிறதுனாலதான் வடக்கு திசையை நோக்கி நமஸ்காரம் பண்ணுவாங்க. நமஸ்காரம் பண்ணாம கோவிலை விட்டு வெளியில போனா முழு பலன் இல்லை அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய பேர் நமஸ்காரம் பண்றது இல்லை. ஆனா நமஸ்காரம் பண்ணாம கோவிலை விட்டு வெளியில போகவே கூடாது. நமஸ்காரம் பண்ணணும். கோவில உள்ள வரோம், முதல்ல விநாயகரை வணங்கி வழிபாடு செய்யறோம். எந்த காரியமும் தடையில்லாமல் இருக்க வேண்டி விநாயகர் மூத்த தெய்வம், முதல் கடவுள், ஞானஸ்வரூபம், அவரை வணங்குறோம். அடுத்ததாக எல்லா கோவில சுத்துவாங்க கிடையாது, நேரா மூலஸ்தானத்துல போய் மூலவரான தரிசனம் பண்ணக்கூடிய நாகநாதரை தரிசனம் பண்ணணும். பிற்பாடுதான் பிரதட்சிணமாக வலமாக வந்து அம்மையாகிய சமயவல்லி தாயை வணங்கணும். அதற்கு பிற்பாடு மேற்படி இருக்கக்கூடிய நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், பைரவர் வணங்கி வழிபாடு பண்ணி கொடிமரத்தாண்ட நமஸ்காரம் பண்றோம். நம்ம நடக்கிறோம், கால் நடக்குது, ஆலயத்துல பாதம் புண்ணியத்தை சேர்க்குது. கையெடுத்து வணங்குறோம், கை விரல்கள் புண்ணியத்தை சேர்க்குது. கண்குளிர இறைவனை பார்க்கிறோம், கண்கள் புண்ணியத்தை சேர்க்கின்றது. ஓம் நம சிவாய என்ற நாமத்தை சொல்கிறோம், நாமமான வார்த்தைகள் நாவு பல்லு போன்றவற்றைகள் புண்ணியத்தை சேர்க்கின்றது. கீழே வணங்கி வழிபாடு செய்யும் பொழுதுதான் உடம்புல இருக்கக்கூடிய அங்கங்கள் அனைத்தும் புண்ணியத்தை சேர்க்கும். அப்படிங்கிறதுனாலதான் கீழே உணர்ந்து வணங்கி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிற்பாடு உட்கார்ந்து ஒரு நொடி இறைவனை மனசை நினைச்சுக்கணும். இந்த ஆன்மா பலம் சேரணுமே, அதுக்கு ஒரு நொடி உட்கார்ந்து மூலஸ்தானத்துல கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான மனசுல நினைச்சு நமக்கு பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாய் இந்த 5 எழுத்த மனசுல ஒரு முறையோ 3 முறையோ 5 முறையோ 7 முறையோ இறைவனை நினைத்து அதற்கு பிற்பாடு எழுந்து இறைவனை துணையாக கொண்டு ஆலயத்தை விட்டு வெளியில போகணும். இந்த மாதிரியான வழிபாடுகள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலகட்டங்களிலே தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு இறைவனுடைய வழிபாடை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாளை மறுநாள் தைப்பூச நிகழ்ச்சி நமது ஆலயத்துல 10 மணிக்கு பஞ்சமூர்த்தி அபிஷேகம் உண்டு. மாலை பொழுது தண்டாயுதபாணிக்கு ராஜ அலங்காரத்துடன் வள்ளி தெய்வானை உடனுரை முருகப்பெருமான் உற்சவர் எழுந்தருளி ஆலயம் வலம் உண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறும். ஆக அனைவரும் அவ்விழாவை கலந்து கொண்டு மகா சிவபெருமானும் பராசக்தியாக சொரூபமாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியுடைய திருவருளை பெற்று உய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதீபதயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.